நேயர்களுக்கு இனிய வணக்கம் மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்முடைய மீசும் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூட இவங்க தயங்க மாட்டாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களைக் கொண்ட மேசம் ராசிக்கார நல்லுள்ளங்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்கள் வர எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய இருக்கு நாங்கள் எப்படி நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மேசம் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நிலையெல்லாம் இந்த மாதம் மாறப்போகுது உங்கள் மனசில் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கள் போகுது உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி அந்த காரியத்தில் முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி அடைய போறீங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நீங்கள் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகுதுங்க உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் நாலஞ்சு பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்களை போகிறீங்க உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் தொடர்ச்சியாக நடக்கப் போகுதுங்க உங்கள் வாழ்க்கையே அற்புதமாக மாறப்போகுது நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்களை தேடி வரக்கூடிய உறவுகளின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்கப் போகுதுங்க மேசம் ராசிக்காரைகளே இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு புதன் பகவான் கேது பகவான் இருக்காங்க ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு அஷ்டமஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இதன் மூலமாக நிறைந்த உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வர போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கவலை இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க இந்த மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க சூரியன் கன்னிராசியில சஞ்சரிக்கும் மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க இந்த மாதத்துல மேசம் ராசிக்காரர்களுக்கு சில மாற்றங்கள் தென்படலாங்க மேசம் ராசிக்காரங்க சனி பகவானுடைய தாக்கத்தினால தடுமாற்றத்துல இருக்காங்க மன அழுத்தம் குழப்பம் போன்றவை வாழ்க்கையில் மாறி மாறி வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குதுங்க உயர்ந்த இடத்துல இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மேசம் ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க நல்லதை நீங்க எதிர்பார்க்க வேண்டுங்க மன கஷ்டங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்கவே கூடாதுங்க சனி பகவான் தாக்கத்தால் வண்டி வாகனங்கள்ல செலவு மருத்துவ செலவு வர வாய்ப்பிற்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க இதனால மனமுடைந்து டல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க ஆனா புரட்டாசி மாதம் சில நல்ல மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க அதற்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்திருப்பார் மனத்தெளிவு தான் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நம்மளுக்கு கொடுக்குங்க கிரக நிலைகள் மாதம் மாதம் மாறுவதை தொடர்ந்து பார்த்தா செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்து ராசி லக்கணத்தை பார்க்கும் பொழுது வேகம் சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும் வெளியில பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்க வேண்டும் எலும்பு சார்ந்த மற்றும் இடுப்பு முதுகு வழி பிரச்சனைகள் வரலாம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க உடற்பயிற்சியை தியானம் செய்யறது நல்லது உணவு முறைய சரியா எடுத்துக்கொள்ளுங்க மற்றவர்கள் சொல்வத மனசுல போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க யாராவது அவசகுணமா பேசினா அதை மனசில் போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க ஆயிரம் விஷயம் சொன்னாலும் கேட்கக்கூடிய நபர்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எதிர்பார்ப்பு நல்ல விஷயம் காதுக்கு வரப்போகுது என்பது மட்டும்தான் யார் என்ன சொன்னாலும் அதை மனசில் போட்டு குழப்பக்கூடாதுங்க கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலனை யாராலையும் தடுக்க முடியாது உங்களுடைய சுயஜாதகத்தில் தசாபுத்தி என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சு கொள்ளுங்க எந்த நேரத்தில் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டாலே இருந்தாலே போதும் ஒரு காலகட்டம் சரியில்லாத நேரமா இருக்கலாம் ஆனா அந்த நேரத்தை எப்படி உங்களுக்கு ஏற்றவாறு மாத்திக்க போறீங்க அப்படிங்கிறது தான் உங்களோட புத்திசாலித்தனங்க ஜோதிட கணிப்புகளை தாண்டி நிறைய விஷயங்கள் மேசம் ராசிக்காரர்களுக்கு தெரிய வேண்டி இருக்குதுங்க எல்லா காலகட்டமும் நல்லது நடப்பதற்கான விதிமுறைகளை தேடக்கூடிய நபர்கள் நம்மளோட மேசம் ராசிக்காரங்க இவங்க மனசுல வைக்கக்கூடிய நம்பிக்கையின் பொறுத்து தான் அடுத்தடுத்த விஷயங்கள் செய்யறாங்க மனசுல எதை ஆழமாக வதைக்கிறீங்களோ அதைத்தான் எதிர்காலத்துல நீங்கள் பார்ப்பீங்க எல்லாரும் பேசக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை மனசில் கொண்டு வந்து குழப்பிக்கொள்ளாதீங்க செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசி லக்கணத்தை பார்க்குறது சுறுசுறுப்பு அதிகம் இருக்க வாய்ப்பு இருக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லதுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு தானம் செய்வது நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க செவ்வாய் கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கூடிய விரைவில் காணாம போயிருங்க மேசம் ராசிக்காரர்களுக்கு முருகனுடைய அருள் இருந்து கொண்டே இருக்கும் மொபைல் வால்பேப்பர் பைக் ஸ்டோரேஜ் ஸ்கிரீன் என முருகனுடைய ஏதாவது ஒரு அடையாளம் இருந்து கொண்டே இருக்கும் கஷ்டம் இருந்தாலும் கடவுள் கைவிட மாட்டாருங்க உங்கள் வாழ்க்கைக்கான விதிமுறையை மட்டும் நீங்கள் சரியாக பின்பற்றினா போதும் உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கும் உங்கள் முயற்சியின் மூலம் மட்டும்தான் முன்னேற முடியுங்க நடைமுறையில் எது சாத்தியமோ அதை மட்டும் நம்புனா போதுங்க ஜோதிட கணிப்புகளோடு சேர்த்து பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியையும் தெரிந்து கொள்ளுங்கள் மனத்தெளிவுகள் கிடைத்தா அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையை கொண்டு போயிடலாம் நெஞ்சு படபடப்பு மனபயம் வேலை இழப்பு வீட்டில் வாக்குவாதங்கள் போன்றவை மேசம் ராசிக்காரர்களுக்கு இருக்கலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருந்துக்கோங்க உடல் நலத்தை பார்த்துக்கோங்க உடல் ஆரோக்கியந்தாங்க ரொம்பவும் முக்கியமாக இருக்கு உங்களுக்கான நபர்கள் உங்கள் மேல் அன்பு பாசமாக இருந்தால் நீங்கள் கொடுத்து வச்சவங்க நல்ல உண்மையான அன்பு பாசம் கொண்ட ஒரு உறவு இருந்தா, இந்த உலகத்தையே நம்ம வாங்கிடலாம் பொய்யாக நடிக்கக்கூடிய இருந்து, எவ்வளவு உயரத்தில் வாழ்ந்தாலும் பிரயோஜனமே கிடையாதுங்க தூங்கி எழும்போது புதுசாக பறக்கிறத நினச்சிக்கோங்க பழைய நெகட்டிவான விஷயத்தை டெலிட் பண்ணிட்டே இருங்க தெளிவான நீரோட்டம் போல் உங்கள் வாழ்க்கை இருக்க கடவுள் உதவி செய்வார் உங்கள் வாழ்க்கையை கடவுள் நிச்சயமாக மாற்றுவாருங்க கடவுள் உங்கள் மனதை தான் பார்ப்பார் எல்லா கஷ்டத்தையும் கொடுப்பாரு அதை எப்படி நீங்கள் எதிர்கொள்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்து உங்களுக்கு நல்லதாக அடுக்கடுக்காக தருவாருங்க நல்லதை தேடக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கீங்க மீசம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே அதனால் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது து யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ tức cô ạ நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படி நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிடுங்க இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்ன வாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும் இது ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் எதுநாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறும் போகுதுங்க உங்களுடைய மனசில் இது வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க குடும்பத்தில் ஒற்றுமை சுபகாரியங்கள் நடைபெறும் வாய்ப்பு இருக்கு பொருளாதார உயர்வு கடன்கள் குறைய கூடிய அமைப்பு உண்டாக போகுது தேவையற்ற வம்பு வழக்குகள் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படும் என்பதால் எதிலும் நிதானம் தேவைங்க பொருளாதார நிலை மிக சிறப்பாக அமையப் போகுது கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபமும் அபிவிருத்தியும் பெருகப் போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படும் பிரிந்து சென்ற உறவினர்களும் தேடி வந்து நட்புக்கரம் நீட்டுவாங்க உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது கை கால் மூட்டுக்கொள்ள வழி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் கவனமாக இருந்துக்கோங்க மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும் உடல் நலத்தை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க அடுத்ததாக நம்முடைய மீசம் ராசையில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தம்பதிகளிடையே உண்டாகக்கூடிய கருத்து வேறுபாடுகளால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைய வாய்ப்பிருக்கு அதனால கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ்றது உங்களுக்கும் நல்லது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க உங்களை பிரிந்து உறவுகள் இந்த மாதம் உங்களை தேடி வரப்போறாங்க உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க உங்க குடும்பத்துல நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க மேசம் ராசிக்காரங்களே இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நீங்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்கீங்க ஆனால் இந்த நிலையெல்லாம் இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணாமல் போக போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நிம்மதி ஆரோக்கியமெல்லாம் சிறப்பாக இருக்க போகுதுங்க மேசம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க என்ன பண்ணோன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை வணங்கிட்டு கந்த சஷ்டி கவசம் படித்து முருகரை வழிபட்டிங்கன்னா போதுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே காணல் நீரா மறைஞ்சு போயிடும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா இருக்க போகுதுங்க முருகன் அருளால உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் பேச்சுக்கு பேச்சுக்கு கூட இடம் கிடையாதுங்க நன்றி வணக்கம்